Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 74. சமுத்ருகாமி காண்டம் 4. சோலாப்பூரை சேர்ந்த நாராயணன் பட். எவர் ஒருவர் தன்னை பற்றி அவதூறாக பேசுகிறார்களோ அவர்களை தன்னுடைய பரம பக்தராக மாற்றிக்கொள்வதில் ஸ்ரீ சுவாமிகள் கை தேர்ந்தவர். அவர்களை கிண்டலாக அவமானப்படுத்தி தன் வசம் இழுத்துக்கொள்வார். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்ச்சியை காணலாம். சோலாப்பூரில் வசித்து வந்த நாராயண் பட் அவ்வப்போது அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வார். ஆனால் அவருக்கு ஸ்ரீ சுவாமிகள் மீது துளியும் பக்தி கிடையாது. அவர் மற்றவர்களிடம், பார், இவர் ஒரு சாமியார், ஆனால் எங்கு வேண்டுமானாலும் சாப்பிடுகிறார், சடங்குகளை மதிப்பதில்லை, சுத்தம் அசுத்தத்திற்கு வேறுபாடுகள் இல்லை, இவர் எப்படி துறவியாக இருக்க முடியும் என்று கூறுவார். ஒரு நாள் அவர் சோலாப்பூர் செல்வதற்கு முன்னர் அனைவரும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வது போல அவரும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக சென்றார். தரிசனம் செய்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அவரிடம் ஸ்ரீ சுவாமிகள் போய் அழு என்றார். ஸ்ரீ சுவாமிகள் கூறியதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் அந்த பிராமணர் சோலாப்பூர் சென்றடைந்தார். அவர் வீட்டுக்கு வந்தவுடன் அவர் வீட்டில் 3000 முதல் 4000 ரூபாய் வரை களவு போயிருந்தது தெரிந்தது. எவ்வளவு விசாரித்த போதும் சரியான துப்பு கிடைக்கவில்லை. உடனே அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் வார்த்தைகளை நினைத்து கொண்டார். பரபிரம்மே தன்னருகில் இருந்த போதிலும் அவரையும் அவருடைய வார்த்தைகளையும் உண்மை என்று உணர்ந்து கொள்ள முடியாத முட்டாளாக இருந்து விட்டோமே என்று தன்னை நொந்து கொண்டார். பிறகு அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை சந்தேகப்படும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு பரம பக்தராக மாறினார். இது ஒரு சிறிய லீலையாக தெரிந்தாலும் அதில் அடங்கியிருக்கும் அறிவுரை மிகவும் நுட்பமானது. சந்தேகத்துடன் இருக்கும் ஒருவரை தன் வசம் இழுத்து கொள்ளும் போதுதான் குருவின் உண்மையான சக்தி அனைவருக்கும் வெளிப்படும். ஸ்ரீ சுவாமியால் முடியாது என்பதே கிடையாது. அப்படி இருக்க அவர் நினைத்தால் அந்த நொடியே அந்த பக்தனிடம் தன் பராக்கிரமங்களை வெளிப்படுத்தி தன் பக்தனாக மாற்றிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் அவருக்கு ஒரு இக்கட்டான நிலையை கொடுத்து அதை முன்கூட்டியே அவருக்கு உணர்த்தவும் செய்து பின்னர் தன் வசம் இழுத்து கொள்ளும் போது பக்தன் மாயாஜாலங்கள் என்னும் மாயையை நம்பாமல் குருவின் உண்மையான சக்திகளை உணர்ந்து கொள்வான். ஆகவே குருவின் ஒவ்வொரு செயலுக்கும் ஏதோ ஒரு காரணம் உண்டு என்கின்ற நம்பிக்கையுடன் அவரிடம் முழுமையாக சரணடைவோமாக.
ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.